ரெண்டு இயக்குநர்கள் பேசினாங்க ரெண்டு பேருமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிகை நான் ஒரு விஷயத்த சொல்றேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டர்ல நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் படம் போடுறாங்க காசி தியேட்டர்ல ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க புதங்களும் அங்க போடுறாங்க இங்கேயாவது புதங்களும் போடுறாங்க இதே வாரம் போடுறதுக்கு என்ன கேடு அங்க சிஎஸ்டி இல்லையா அவரு சொல்றதுக்கு பயந்தாரு நான் சொல்றது பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸ் ரெட் ஜெயின்ட்டு ரெண்டு தான் பெரிய படங்களை படம் வாங்குது அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்னாரு எனக்கு வேலை நிறுத்தம் நான் வேற செய்ய மாட்டேன் வேலை முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்க வேண்டியது இல்ல படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மேலட்டும் பேசுறீங்க ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசுறேன் தியேட்டர் கார்கிட்ட பேசுறேன் தயாரிப்பாளர்கள்ட்ட பேசுறேன் நடிகர்களையும் பேசுறேன் நடிகை எல்லாம் சம்பளம் தோகிறாங்க நீங்க தானே சம்பளம் துவைறீங்க நான் படம் எடுக்காட்டு பேசிட்டேன் நாங்க வைத்தவே இல்லை நீங்க இப்ப கூட ரஜினிகாந்த நீ சொன்னாரு நான் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயாரிப்பார் கதைவசனத்தை பஞ்சராசன் தான் சொன்னாரு யோ என்னி உனக்குரிய நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையூபா ஆகிட்டு இருக்காரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்றாரு அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க அடுத்ததாக பலதூக்குதலில் தூக்குதலில் ஆர்வம் நிறைந்தவர் மிஸ்டர் சென்னை விருது பெற்றவர் காவல்துறையுடன் இணைந்து பலமுறை பணியாற்றி இருக்கிறார் நகைச்சுவை நடிகர் துணை நடிகர் பத்திரிகையாளர் பைல்வான் ரங்கநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றி பார்த்தேன் உண்மையிலே அந்த ரெண்டு கதனை நல்லா அடிச்சிருந்தாங்க அதுவே கதனையும் பழிச்சு இருந்தாங்க அவங்களுக்கு இன்னொரு ஹோம்ஒர்க் தேடன்னு நான் நினைக்கிறேன் மிகவும் அருமையா இருந்தது ஒளிப்பதிவு வளர்த்துமைய காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்கள் பேசுனாங்க ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிகைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்த சொல்றேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டர்ல நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டர்ல ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு போடுறாங்க புதங்கள அங்கே போடுறாங்க இங்கேயாவது புதங்கலம் போடுறாங்க இதே பாரம்பரம் போறதுக்கு என்ன கேடு அங்க சிஎஸ்டி இல்லையா கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு வந்திருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவரை சொல்றது பயந்தாரு நான் சொல்றது பயப்பட சன் ரெண்டு ரெண்டுதான் பெரிய படங்களை படம் வாங்குது தயாரிப்பாளர்கள் இயக்குனர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க உங்க படத்தை எல்லாம் நீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதே செய்ய மாட்டீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு அங்க தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேரு திரையுலகத்துல இருந்து அந்த துணை இருக்காங்க அவரும் நம்ம வெட்டு பிள்ளை தான் யாரு மாண்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிட்டுங்க ரெஜினியும் கூப்பிடுங்க சன் பிக்சர்ஸும் கூப்பிடுங்க இயக்குநர் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாள்ல தீர்வு வரதா பாருங்க மூணு நாள்ல தீர்வு இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுருக்கீங்க நான் பண்றேன் ஆதர்ஷ் மேல இருந்த இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்தம் அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்னாரு எனக்கு வேலை நிறுத்தம் நான் வேலை செய்ய மாட்டேன் வேலை நிறுத்த முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சேங்கிற வேண்டியது இல்லை படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்க எல்லாம் வந்து வந்து பேசுறீங்க நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசுறேன் தேட்டர் காரங்கிட்ட பேசுறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன் நடிகர்கிட்ட பேசுறேன் நடிகர்களா சம்பளம் தோய்க்கிறாங்க நீங்க தானே சம்பளம் தோய்கிறீங்க நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன் நாங்க வைத்தவே இல்லை நீங்க இப்ப கூட வச்சுக்காது நீங்க நான் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் ஆகிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயாரிப்பார் கதை வசன பஞ்சரம் தான் சொன்னாரு உனக்கு முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்றாரு அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது இருக்க தானே செய்வாங்க அதுக்கே நடிகர்களை பத சொல்றீங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் வார்த்தைக்கு வந்து படம் தேடிக்கிறாங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையெல்லாம் தீக்க முடியுமா தேர இதுல இருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது போறேன்னு சொன்னா சொல்றீங்க இன்னொன்னு யூடியூபரை எந்த காலத்தையும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையதான் தான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்குன்னு நல்லா நல்ல தேட்டருக்கு போகாதேன்னு சொல்லிருக்கேன் எந்த டியூடியூபர் சமாளிச்சு விமர்சனம் பண்றாங்க சமாளிச்சு நல்ல நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கீங்களா அந்த வாப குற்றச்சாட்டை வாப சாங்கிங்க நீங்க நடுத்த நீங்க நடிச்ச படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனா இப்பதான் நம்மட்டேன்னு சொல்றீங்க நாங்கெல்லாம் இருக்கோம் யா நீங்க கதை நடிச்ச படம் வந்திச்சா யார்த்த கதைங்க இதெல்லாம் என்ன பண்றது எழுபத்தி ஒன் இசை ஐம்பத்தி ரெண்டு வயசு இதுலயேதான் கழிச்சிருக்க இதுல வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் எம்ஜிஆரோட பணிச்சிருக்கீங்க இப்ப நீங்க வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேட்பா போச்சு அந்த இடைவெளியை நிரப்புங்க நீங்க ஏன் போய் பேச மாட்டீங்க நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் விநியோகம் லொட்டு லூசுக்க எல்லாம் போயி கூப்பிடுங்க உதயநிதி உதயநிதி வரமாட்டேன்னு ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல் பதவி கிடைச்சிட்டாலே அவர் நடிகருங்கிற அவர் இல்ல நான் யாராவது சொல்லுங்க எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாடா போய் திமுக பிரச்சாரம் பண்ணார் தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கும் உதயசால மக்களுக்கு தெரிய தொடங்கும்போது தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுறது நீங்க பேசுறது கூச்ச போடுறீங்க நடப்பு லொட்டு கில்டுக்கு இதெல்லாம் வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே பொருளா இந்த நான் சொன்னது கமலா தேட்டர்லையும் காசி தேட்டர்ல நூறு ரூபாய் டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ பண்ணாங்க நாலு ஷோ ஃபுல்லாகுது அப்ப என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தியேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்யறாங்க இல்லையா அதே மாதிரி நூறு ரூபாங்கிற நூத்தி ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்றேன் அதாவது சஃபைரு அப்புறம் இன்னும் இன்னொரு அஞ்சாறு தேட்டர்ல இங்கிலீஷ் படம் தான் போட்டு இருந்த அப்போது முத்தாசி தயார் பேசுன தலைவர் நேராக போனாரு முதலர் எம்ஜிஆர் இந்த மாதிரி உடனே அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லையும் கரையாட் வச்சியோ போட்டாரு அதுக்கப்புறம் பில்லா ரிலீஸ் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தா நிச்சயமா அந்த காலத்துல ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்க தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சுன்னு ஏழு படம் வந்து தியேட்டர் இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளில நாலு படம் பார்த்திருக்கேன் பிரச்சனை எம்ஜிஆர் அன்பாஜி ஜெய்சங்கர் முத்தராமையை நாலு படம் பார்த்திருக்கேன் ஒரே நாளில் ஷோ அப்படிலாம் பாக்குறதுக்கு ஜனங்க இருக்காங்க என்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லா கேவலம் முன்னூத்தி அறுபது ரூபா கொடுத்து ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோரை பார்த்து அந்த அளவுக்கு வில இருநூத்தம்பது ரூபா முன்னூத்தறு ரூபாய் அதெல்லாம் நீங்க தேட்டருக்காரங்களுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது செலவாகுதுன்றாங்க நான் என்ன திரும்ப சொல்றேன் காசி தேட்டர்லயும் கமலா தேட்டர்லயும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாரா இருக்கும் பொழுது ரூபா ஐம்பது வந்து தயாராக மாட்டாங்களா சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்து ஒரு வருஷத்துல எத்தனை பெரிய படங்கள் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுங்க மற்ற பூரா நீங்க வந்து இந்த பாதி செல்ல குட்டி படுறது கொடுங்கன்னு கேளுங்க தேட்டர்கார மாட்டேன்னு சொல்லுவாங்களா இல்லாட்டி விநியோக மாட்டேன் வாங்களா அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறு ரூபா டிக்கெட்ல ஜிஎஸ்டி இருக்கு இல்லாம இல்லை ரேஷியோ பறவை அவ்வளவுதான் அதனால நாம உட்காந்துக்கிட்டு நாங்க தயாரிப்பாளர் சங்கம் நாங்க ஒரு ரூட்ல போவோம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்க சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான் தான் சொல்றேன்னே இன்னைக்கு ரெட் ஜெயிண்ட் மற்ற சன் பிக்சர்ஸ்ல இருந்தா உடனே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா புரோக்கராக தான் தேடி போறீங்க ஏன் அவங்க நேரடியா தேட்டர் பேசுறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பை அமைங்க தேட்டர் அதிபர்களும் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க யார் மாட்டேன்னு சொல்லுவாங்களா இன்னைக்கு அவங்க உட்காந்துட்டு மீட் பண்றாங்க எங்களுக்கு பத்தல இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுங்க எங்க போய் ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்திரிகையாள்கிற முறையில் இவ்வளவு நாள் இந்துல என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சில சில விஷயங்கள் தெரியாம இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்ப ரெண்டு தேட்டர்ல நூறு ரூபாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்குதான் பத்திரிக்காரம் தேவை ஏன்னா எல்லா இடத்துலயும் மேகம் வந்து யாருன்னா பத்திரிக்காரம் தான் ஆனா நீங்க என்னடா யூடியூப் நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்றீங்க அது நல்லது நான் அந்த நாகரத்தும் இருக்கேன் ஒரு படத்தை கிழியிலையும் கிளி தொங்க ஓட்டுருவேன் இன்னும் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தவனே அண்ணே உனக்கு என்ன அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூடியூபர்கள் இன்னும் எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க நீ நல்ல படத்துக்கு இல்லை இல்லை ஒரு இடம் பார்க்கலாம்னு சொல்றது அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்றதுன்னு தெரியும் அதனால் நீங்க தயவு செஞ்சு உங்க சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற கூட ஓட ரெண்டு தானே இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்கு அந்த ஓடிடி தளத்துல பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்க முன்னாலே சென்னை தமிழ்நாடு ரிலீஸ் இல்லைன்னா சிலோன் ரிலீஸு சிலோன் தான் விற்பனை அவளை விற்பனை என்ஜிஆர் பண்ணி போடணும் சிலோன் தான் நூறு ஓடும் இப்ப திடீர் ஸ்ட்ரைக் பண்றான் மாட்டேங்கிறான் அவன் சவப்புப்படி காமிச்சிட்டான் சோ அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனை சின்ன படங்கள் வாங்குங்க பேசுங்க அதுதான் உங்களுக்கு வியாபார வியாபாரங்கள் இப்ப சினிமா தேட்டர்ல ஒரு வாரம் இப்ப எதுக்கு சினிமா தேட்டர்ல வந்து திடீர்னு மூணாவது தெரியுமா ஓடுற படத்துல சரி ஓடுற படத்திலும் சரி மூணாயிரம் சக்சஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்கு ஓடிடியில அந்த தளத்துல இந்த சக்சஸ் மீட் வச்சாதான் நிறைய பப்ளிசிட்டி ஆகுதுங்கிறதுனாலதான் இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்க அதை யோசிங்க யோசிச்சு முடிவெடுங்க நன்றி வணக்கம் ரவுதிரம் நிறைந்த பேச்சுக்கு நன்றி சார் அடுத்ததாக